வணக்கம் மகளே, இன்னைக்கு எழுபத்தஞ்சு நாள் பயிர் பார்த்துட்டு இருக்கோம் பிபிடி. இந்த பயிர் டே ஒன்ல இருந்து என்ன கண்டிஷன்ல இருந்ததுன்னு எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. சேனல் நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரியும். பயிரில் தூர் எல்லாமே நல்லா வெடிச்சிருந்தது. எல்லா தூர்லையுமே நல்ல முறையில் கதிர் வந்திருக்கு. கதிர் எல்லாத்துலேயுமே ஒரு செடிங்க எடுத்தோம்னாலே கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சுக்கு மேலே, பதினஞ்சு இல்லை இருபதே இருக்கும், இருபது கிட்ட நல்ல கதிர் வந்திருக்கு. எல்லா செடியிலுமே நல்ல கதிர் வந்திருக்கு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் நோய் வந்துச்சு, குலை நோய் மாதிரி கொஞ்சம் லைட்டாக வந்துச்சு. அப்புறம் இலைக்கருகல் நோய் வந்துச்சு. மருந்து கொடுக்கணும்னு சொல்லியிருப்பேன், ஆனால் நான் எதுவுமே செய்யலை. கொஞ்சம் பேமெண்ட் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் கடவுளாக பார்த்து கொஞ்சம் மறுபடியும் மழையை கொடுத்து விட்டாரு. நடுவில் கொஞ்சம் வெயில் வந்து மழையை வந்துட்டதுனால அந்த நோய் வந்து பரவுறது கொஞ்சம் அரெஸ்ட் ஆகிருக்கு. மற்றபடிக்கு பயிர் எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக வந்திருக்கு. உங்கள் இந்த ஃபீல்டு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இது கரெக்டாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்றைக்கி இந்த ஃபீல்டு இதுதான் கண்டிஷனு. வளர்ச்சி பாருங்கள். மருந்து நீங்கள் கம்மியாக கொடுத்தாலே போதுங்க. நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்கிறேன். நீங்கள் அதிகமாக உரம் கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா இன்னும் அதிகம் இன்னும் அதிகம் இன்னும் அதிகம்னு கேட்டுக்கினே தான் இருக்கும். ஆனால் ஒரு ரெண்டு காருக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் அடி போடணும். ஒரு ரெண்டு காருக்கு நீங்கள் அடி போடணும். ஏன்னா கொஞ்சமாக மருந்து கொடுக்கும்போது, கொஞ்சம் கொஞ்சமாக மருந்து குறைக்கும் போது ஒரு ரெண்டு சீசனுக்கு வந்து கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் வரும். ஆனால் அதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மண்ணில் இருக்கிற உயிர் நுண்ணுயிர்கள் எல்லாமே பெருகிடும். அது பெருகிடுச்சுன்னா பாதி ஒரு கால்வாசி சத்து குறைபாடை வந்து அந்த உயிர் உரங்களே அந்த நுண்ணுயிர்களே வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். பயிருக்கு தேவையானது எல்லாத்தையுமே நுண்ணுயிர்கள் கொடுக்கும். ஒரு எயிட்டி பர்சன்ட் நம்ம அடிஷ்னலாக வெளியிலேருந்து உரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். இந்த மண்ணையும் நம்ம கொஞ்சம் சரி பண்ணிக்கணும், நம்ம மருந்தும் கொஞ்சம் கொடுக்கணும். வெறும் மருந்தை மட்டுமே நம்பி விவசாயம் பண்ணால் கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. இதை கவனத்தில் வச்சுக்கோங்க. ஒரு ரொம்ப சின்ன பதிவு தான். ஃபீல்டு எப்படி இருக்குன்னு ஒரு நண்பர் ஒருத்தர் கமெண்ட்டில் கேட்டிருந்தார். உங்கள் ஃபீல்டு எப்படி இருக்குது காட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதுதான் இன்றைக்கான பதிவு. கரெக்டாக எழுபத்தஞ்சு நாள் பயிர் இது. நன்றி.